என்ன ஆனாலும் என் ஃப்ரெண்ட் இருக்கா, நீ இருக்கன்னு சொல்லி நம்பினது என் தப்பு தான் அப்படின்னு சொல்லி ரோகிணி வந்து வித்யாவை திட்டுறாங்க. வித்யா வந்துட்டு அதை நான் தான் சொல்லணும், நீ வந்து உன் குடும்பத்துல சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்தையும் நீ ஏமாத்திட்டு இருக்கிற, ஒரு நாளைக்கு நீ என்னையும் ஏமாத்துவ அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்றாங்க. இவ்வளோ நாள் நீ எல்லா விஷயமும் தப்பு பண்ணதுக்கெல்லாம் நான் உன் கூட நின்றுட்டு இருந்தேன், இனிமேட்டு நீ எவ்வளோ பொய் சொன்னாலும் உன் கூட நான் நிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்றாங்க. நீ வீட்டு விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து ரோகிணி வெளியே தட்டுறாங்க. ரோகிணி இருந்துட்டு நீ எல்லாம் என்னுடைய உண்மையான ஃப்ரெண்டே கிடையாது வித்யா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கத்துறாங்க. நீ காமெடி பண்ணிட்டு இருக்காத, நீ உன் குடும்பத்துக்கே உண்மையா இல்ல, அதுல என்ன வேற நீ சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்லுது. ரோகிணி இருந்துட்டு இனிமேட்டு நான் உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போறாங்க. முத்து இருந்துட்டு இந்த போனை யார் மீனா எடுத்துட்டு போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. முத்து இருந்துட்டு அந்த பார்லர் அம்மா மேலதான் எனக்கு ஒரு டவுட்டா இருக்குது மீனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த பார்லர் அம்மா போட்டோவும் அவ ஃப்ரெண்டோட வித்யா போட்டோவும் ரெண்டு போட்டோவும் நம்ம தாத்தாக்கு அனுப்பிவிடுவோம், இது ரெண்டு பேர்த்துல யாரு வந்து அந்த போன் எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம் மீனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க முத்து. மீனா இருந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே இல்லைன்னுட்டாக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா பார்லர் அம்மா மேல நம்ம சந்தேகப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லுது. முத்து இருந்துட்டு அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம அந்த பார்லர் அம்மாவுடைய ஃப்ரெண்டோடைய போட்டோ நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. மீனா இருந்துட்டு ஏங்க அப்ப நான் போட்டோ பிடிச்சி அனுப்ப சொல்லட்டுமாங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. முத்து இருந்துட்டு ஏன் நீ ஒரு போட்டோகிராஃபரை கூட்டிட்டு போய் நேர்லயே போட்டோ பிடிச்சி சொல்லி வாங்கிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. நீ கேட்டீங்கன்னா எங்களுக்கு டவுட் வந்துடாது அப்படின்னு சொல்லி முத்து திட்டுறாங்க. அவங்களுக்கே தெரியாம நீ இந்த செல்லை எடுத்துட்டு போய் அவங்கள போட்டோ பிடிச்சிட்டு வர மீனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க முத்து. மீனா வித்யாவை பாக்கிறதுக்காக வராங்க போட்டோ பிடிக்கிறதுக்கோசரம். வா மீனா, உங்களை தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன், உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. லைஃப் பார்ட்னரை வந்து சூஸ் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்னங்க இது கூட தெரியாது, அவங்க போனை வாங்கி வச்சுக்கோங்க, ஒரு நாள் ஃபுல்லா உங்களோட இருக்கட்டும், அவங்கள பத்தி எல்லாமே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. மீனா இருந்துட்டு அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா உங்களுக்கு யாரையும் பிடிச்சிருக்குது போலயே அப்படின்னு சொல்றாங்க. வித்யா வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு போறாங்க. வெக்கத்துல பாருங்க மூஞ்சே செவந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாம போட்டோ எடுக்கிறாங்க. போட்டோ எடுத்துட்டு இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டிட்டு அந்த போட்டோ எடுத்துட்டு போய் முத்து கிட்ட கொடுக்குறாங்க. பக்காவா எடுத்துக்கிற மீனா, உனக்கு சிஐடி மூலம் வேலை செய்யும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேக்குது. அதுக்கப்புறம் அந்த போட்டோவை தாத்தாவுடைய சொந்தக்காருக்கு வந்து அனுப்பிவிட்டு இதை வந்து விசாரிக்க சொல்லியிருக்கிறாங்க.